சார், annamalai அவர்கள் இந்த அண்ணா பல்கலை விவகாரம் தொடர்பாக தகவல் வந்து வெளியில விட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால திமுக என்ன ஏற்படும் நினைக்கிறீங்க சார்? என்ன நெருக்கடி ஏற்படும் சார்?
எக்கச்சக்கமாக ப்ராப்ளம். dmk பயம், dmk is in soup. அண்ணா பல்கலைக்கழகம், டாஸ்மாக், இந்த ரெண்டு மேட்டர் இல்லை சார். இந்த ரெண்டு மேட்டரும் எப்படி எங்க தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் ஒரு நாலஞ்சு மாசங்கள்ல என்னம்மா பயங்கரமா வெடிக்கிறது நீங்க பார்க்க போறீங்க. annamalai கையில் எடுத்த பிறகு அது அப்படிதான் நடக்கும். ஏன்னா இது ஒரு சாதாரண ஒரு மனிதர் எடுக்கிற சமாச்சாரம் கிடையாது. annamalai கிட்ட நீங்க நினைக்கிறீங்க அவர்கிட்ட சிம்பிளி அந்த கால் ரெக்கார்டு மட்டும்தான் இருக்கு, கால் டேட்டா ரெக்கார்ட்ஸ் தான் இருக்குதுன்ட்டு. நான் சொல்றேன், annamalai கிட்ட இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இன்னும் அதை யாரெல்லாம் வரப்போறாங்க? இப்போதைக்கு அவர் சொன்னது மூணு பேர் தான், அந்த நடராஜன், இந்த சண்முகம், அந்த சுப்பிரமணியம். இதுக்கு மேலேயும் பல விஷயங்கள் இருக்கு, பல பேரோடது இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதெல்லாம் கரெக்டாக கொண்டு வருவார் வெளியில. இந்த விஷயத்துலையும் டாஸ்மாக் விஷயத்துலையும், டாஸ்மாக் விஷயத்துல முதல்வர் முதல்வருடைய குடும்பம், முதல் குடும்பம், இந்த விஷயத்துல டிஎம்கேனுடைய பிரபலங்கள், அதில் கூட முதல் குடும்பம் வருதாங்கிறது எனக்கு தெரியாது சார், தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் பிரபலங்கள், அதிகாரிகள் எல்லாருமே அதில் மாட்டிக்குவாங்க. எவ்வளவு சார்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பெண்கள் பயன்படுத்தப்பட்டார்கள், இது எல்லாமே வெளியில் வரப்போகிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப டிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய மானக்கேடான சமாச்சாரமாக முடிய போகுதுன்னு நான் பார்க்குறேன்.
annamalai கூட்டணி ஆட்சி பற்றி இப்ப சமீபத்துல கருத்து தெரிவிச்சதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
annamalai அமித்ஷா தான் சொன்னார், உடனே ராஜேந்திர பாலாஜி கூட சொன்னார். எல்லாத்தையும் நீங்கள் இப்படியே போட்டுக்கிட்டே இருப்பீங்களா? அதாவது கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சி, கூட்டணியில் உள்ள ஒரு கட்சியின் ஆட்சி, இதெல்லாமே ரொம்ப சாதாரண விஷயம். ரொம்ப மேட்ரு is very clear. பாருங்க, இதில் வந்து எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. எல்லாம் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த dmk கண்ட்ரோல்டு ஊடகங்கள் இருக்குது, dmk கண்ட்ரோல்டு பத்திரிகையாளர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அதாவது கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி, யோசிக்கிறாரு, பாஜக கழட்டி விட்டுறலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு அந்த போட்டு சும்மா அப்படி கொளுத்தி போடுறது, சும்மா அப்படி கொளுத்தி போடுவோம். அண்ணாமலைக்கு இந்த கூட்டணி பிடிக்கல, அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் பத்திக்கிச்சு, annamalai வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, annamalai வந்து இந்த இந்த புதிய தலைமைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு, இதெல்லாமே கொளுத்தி போடுற சமாச்சாரம் தான். அண்ணாமலைக்கு ரொம்பவே நல்லா தெரியும், என்னுடைய பதவி தற்காலிக பதவி தான். அவருக்கு என்ன நிரந்தரமா நீ வந்து எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் நீ தான் தலைவர்னு எழுதியா கொடுத்துருக்குறாங்க. கான்ஸ்டிடியூஷன்ல அப்படி கிடையாது. அவரே சொன்னார், இந்த மாதிரி இது பஸ் பயணம் மாதிரி தான், நம்ம ஒரு இடத்துல ஏறுறோம், ஒரு இடத்துல இறங்கிக்கிறோம். அதே மாதிரி தான் நான் என்னுடைய இது முடிஞ்சிச்சுன்னா என்னுடைய இறங்கும் இடம் வந்தால் நான் இறங்கிக் கொள்வேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியிலே சொன்னார் சார் அவர். அதை ரெண்டரை வருஷம் முன்னால் சொல்லிருக்கான். அப்போது நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஆன்டி dmk வாக்குகள் சிதறக்கூடாது, அதை ஒருங்கிணைக்க முடியல. இப்போ சீமான் வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாரு, நாம வந்து ஏடிஎம்கே கூட்டணி பற்றியும் ஆலோசிக்கிறோம் இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறாரு. விஜய் கன்ஃபார்ம் பண்ணலை, விஜய் வருவாராங்கிறது தெரியாது. அவர் ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகளை வச்சுக்கிட்டோம். ஆனால் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால், எங்கெங்கெல்லாம் விஜய் கட்சி அதிகமான வாக்குகள் வாங்குகிறதோ அங்கெல்லாம் dmk மாட்டிக்கும். கிட்டத்தட்ட முப்பது இடங்கள் சவுத்தில் மட்டும், அதாவது மதுரை அண்டு சவுத்தில் முப்பது, திருச்சியிலேருந்து சவுத்து வச்சுக்கோங்க, முப்பது தொகுதிகளில் கிறிஸ்தவ வாக்குகள் ஏ டிஎம்கேலேருந்து விஜய் கட்சிக்கு மாறிச்சு சொன்னால் அது வந்து டிஎம்கேக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் இங்கே நார்த்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது இடங்கள்ல அவங்களுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இருக்குது. அமித்ஷா பேசுனது இவ்வளோதான், ஏடிஎம்கே dmk கவர்மெண்ட்டை வீட்டுக்கு அனுப்பணும், இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் dmk கவர்மெண்ட்டு வரவே கூடாது இந்த நாட்டில், தமிழ்நாட்டில். எப்படி டெல்லியில் அவங்க பண்ணினாங்களோ அதையே இங்கே பண்ணுவாங்க. நான் சொல்கிறது நீங்கள் கேட்க வேண்டாம் சார். பிரசாந்த் கிஷோர் போன வருஷம் பர்காதத்துக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுக்கடுத்து அவர் சொல்கிறாரு, இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம், அப்போ அவர் சொன்னது நாற்பது வருஷம் சொன்னார், பாஜக தான் அரசியலில் பிரதான கட்சியாக இருக்கும் அப்படின்னாரு. அதாவது என்ன, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி பிடிக்கவே முடியாது மத்திய அரசுல, மத்தியில். அதே மாதிரி தான் இங்கே டிஎம்கேக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் கடைசி. அதுக்கப்புறமா இருபது முப்பது வருஷம் கட்சி என்ன ஆகும்னு தெரியாது உனக்கு. கட்சியே இருக்குமா இல்லையா, பிளவுபட்டு போயிடுமா? அந்த பக்கம் கனிமொழி, இந்த பக்கம் உதயநிதி, அந்த பக்கம் சபரீசன், அந்த பக்கம் இன்னும் வேற யாரோ, இந்த சீனியர்கள்லாம் போயிடுவாங்க. இப்போ இருக்கிற புதிய தலைமுறையெல்லாம் நிர்வாகிகள்லாம் வந்தாச்சு, அவங்கெல்லாம் இன்னும் மோர் ஆம்பிஷியஸ். அவங்கெல்லாம் வந்து இந்த முதல் குடும்பத்துக்கு அடங்கி இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேரண்டி கிடையாது. நான் முதலே பதிவு பண்ணிருக்கேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் டிஎம்கேயை ஆட்சியிலிருந்து நீக்கணும், டிஎம்கேக்கு அடுத்த வாய்ப்பு கொடுக்கவே கூடாது தமிழ்நாட்டில் அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. அதைத்தான் இவங்க வந்து மெயினாக மீன் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.